நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம பிளே ஆயிடுச்சா?
ஆ ஓகே ஆயிடுச்சுங்க குருஜி.
Right, okay. இந்த செவ்வாய் என்ற கிரகத்தினுடைய ஊழ்வினை கர்மா என்பது உங்களுக்கு இருக்கா இல்லையா? நீங்கள் வந்து யார்ட்டையும் வந்து ஜாதகம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜாதக பலன்கள்லாம் கேட்கணுன்ற அவசியம் வந்து கிடையாது. அது வந்து கர்மா இருக்கா இல்லையா அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் வந்து இருக்கலாம். இப்போ பாதகாதிபதி இருக்காங்க, மாரகாதிபதி இருக்காங்க, மூணு எட்டு பன்னெண்டு மறைஞ்சிருக்கலாம், அல்லது அவர் வந்து ஒரு தீசுனிய நட்சத்திரத்தில் இருக்கலாம், தீசுனிய வீட்டில் இருக்கலாம், முடக்கு தோஷம் வாங்கி முடக்கு வீட்டில் வந்து உட்காந்துருக்கலாம், அவயோகமாக கூட வந்திருக்கலாம். அது செவ்வாய் வந்து அவயோகமாக கூட அது வந்து வந்திருக்கலாம் உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால் செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து அவயோகமாக வருவார். இப்படி வந்து அல்லது அவர் வந்து இணையக்கூடாத கிரகத்துடன் போய் இணைஞ்சிருந்தாலும் அந்த தோஷம் வந்து வந்துருக்கும் உங்களுக்கு. இப்படி பல வகையில் அது வந்து அந்த தோஷம் என்பது நமக்கு வந்து வெளிப்படும். பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உங்களுடைய அங்கும் பங்காளிகள், அவர்களிடையே ஒற்றுமை இல்லை அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. அடிக்கடி சண்டை பண்ணிக்கிறோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஊழ்வினை கர்மா, செவ்வாயினுடைய ஊழ்வினை கர்மாவை வாங்கிட்டு தான் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதே போல் உங்களுடைய உடலில் வந்து ஆரோக்கியத்தில் வந்து ப்ரெஷரில் வந்து ஏற்ற இறக்கங்கள், பற்களில் வந்து பாதிப்புகள், இரத்த காயங்கள், இரத்தத்தில் ஏதாவது குறைபாடுகள், குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹீமோகுளோபின், ரத்தத்தில் இருக்கக்கூடிய என்சைம்கள்னு சொல்லலாம், இரத்த தட்டுக்கள், சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் என்ற கிரகம் கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக வந்து காவல்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் வந்து முயற்சிகள் எடுத்து தோத்து தோத்து போகிறீங்க. இப்போ வந்து ஒரு போலீஸ் வேலைகள் இருக்குது, எஸ்ஐ இருக்குது, டைரக்ட் எஸ்ஐ இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து மிலிட்ரி வந்து ஃபோர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு பாடி பில்டர் ஆகணும், அதில் வந்து நீங்கள் பெருசாக ஏதாவது சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரு விளையாட்டுத் துறையில் வந்து ஏதாவது பெரிய அளவில் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. இதுக்குரிய கிரகங்கள் எல்லாமே வந்து செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் வந்து பாதிக்கப்பட்டு இருந்தால் இதையெல்லாம் உங்களால் வந்து பண்ண முடியாது. அதை நீங்கள் தொடும்போது மீண்டும் மீண்டும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா தோத்துட்டு வந்துட்டே இருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி பாதிப்புகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் போக வேண்டிய கோவில் எது அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து வைத்தீஸ்வரன் கோவில் வந்து போகலாம்.
கோவில் பரிகாரங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், டைரெக்டாக வந்து வைத்தீஸ்வரன் கோயில் வந்து போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை விட பெட்டர் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது வைத்தீஸ்வரன். இன்னும் கொஞ்சம் சிறப்பாக வேணும் சார் அப்படின்னா சிறுகுடி மங்களேஸ்வரர். சிறுகுடி மங்களேஸ்வரர் செவ்வாய்க்கு வந்து மங்களக்காரகன் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. இந்த மங்களேஸ்வரர் வந்து செவ்வாயினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிவன் எடுத்துக்கணும் நீங்கள். அப்போ அந்த சிறுகுடி மங்களேஸ்வரரை நீங்கள் போய் தரிசனம் பண்ணும்போது எப்போ சார் போனால் நல்லது அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில வந்து போங்க, செவ்வாய் ஓரையில் வந்து போங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டங்கள் நடைமுறையில் இருக்கும்போது போகலாம். அப்படி இல்லையா செவ்வாய் வந்து யோகமாக வரக்கூடிய சுகர்மம், சித்தி, பிராமியம், நாம யோகம் நடைமுறையில் இருக்கும்போது போகலாம். கரணத்தில் வந்து பவகரணம் நடைமுறையில் இருக்கும்போது போகலாம். அப்படின்னா நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடைந்து நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். சார் நான் வந்து கோயிலுக்கு போகிறேன், பரிகாரம் பண்ணிக்கிறேன், அப்பப்போ நான் வந்து வீட்டிலேயே வந்து வாழ்வியல் பரிகாரங்களும் பண்ணுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா உங்களுக்கு என்ன அட்வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக இந்த பப்பாளி, செம்பருத்தி, தென்னை இந்த மரங்களை வந்து உங்கள் வீடை சுற்றி கண்டிப்பாக வந்து வைக்காதீங்க, தொழில் செய்யக்கூடிய இடங்களில் வந்து வைக்காதீங்க. அதற்கு பதிலாக இந்த செம்பருத்தி, பப்பாளி, தென்னை போன்ற செடிகளை வாங்கி அந்த கன்றுகளை வாங்கி பிறருக்கு வந்து தானம் கொடுங்க. நீங்களும் முடிவு பண்ணிக்கோங்க, மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்கி ஒரு செடியை வந்து யாருக்காவது வந்து கொடுத்துடணும் நம்ம. அப்படி தொடர்ந்து அதை வந்து பண்ணிட்டு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த செவ்வாயினுடைய தோஷம் விலகுவதை நீங்கள் வந்து உணர முடியும். ஆடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாடு வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் உள்ள ஆடு. அப்போ வெள்ளாட்டு கறிகளை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. குறிப்பாக அதனால தான் வந்து டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரெஷர் இருப்பவர்களுக்கு வெள்ளாட்டு இறைச்சியை வந்து பயன்படுத்த வேண்டாம். அது குறிப்பாக வந்து அந்த தலைப்பகுதியை வந்து சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னாக்க செவ்வாய் கிரகத்துக்கு உண்டான விலங்குகளில் முக்கியமான விலங்கு வந்து இந்த வெள்ளாடு. அந்த ஃப்ரெஷர் இருப்பவர்களுக்கு செவ்வாய் வந்து கண்டிப்பாக நோயை தரக்கூடிய கிரகமாக இருக்கும். ஊழ்வினை கர்மா கூட அந்த ஜாதகத்தில் வந்து இருக்கும். இப்போ இவர்கள் அதே விலங்குக்கு உண்டான உணவுகளை வந்து எடுக்கும்போது தான் அந்த பாதிப்புகள் வந்து அதிகமாயிடும். அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் வந்து வெள்ளாட்டுக்கு பதிலாக சாப்பிட்றதுக்கு பதிலாக வெள்ளாட்டு இறைச்சியை வாங்கி சமைத்து அல்லது பச்சையை யாருக்காவது வந்து தானம் கொடுக்கலாம். இல்லை சார் பெரிய அளவில் வந்து கோடிக்கணக்கில் பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னா வெள்ளை ஆடையை வாங்கி நீங்கள் வந்து பிறருக்கு வந்து தான தர்மம் வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது இந்த செவ்வாயினுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடையும், ஊழ்வினை கர்மா வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அவருடைய உணவுகளில் முக்கியமான உணவு எது அப்படின்னு பார்க்கும்போது முழு துவரை.
முழுத்துவரை தான் வந்து செவ்வாயினுடைய ஒரு அற்புதமான ஒரு உணவு. ஸோ அது மட்டும் கிடையாது, முருங்கையிலேருந்து வரக்கூடிய உணவுகள், முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கைக்காய், முருங்கையினுடைய பிசின், இது எல்லாமே செவ்வாய்க்கு அற்புதமான ஒரு உணவுகள். பப்பாளி பழம் இருக்குது. ஸோ அது இல்லாமல் வேறு என்ன சொல்லணும்னா தக்காளி பழம் வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே செவ்வாய்க்கு உண்டான உணவுகள். நீங்கள் அதில் ஏதாவது ஒரு உணவுகளை வந்து சமைத்து பிறருக்கு வந்து வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையான தான தர்மங்கள் வந்து கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த செவ்வாயினுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடைவதை நீங்கள் வந்து உணர முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முருகன் கோவில் வாசலில் இருக்கக்கூடிய சன்னியாசிகளுக்கு அந்த உணவை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் வேகமாக அந்த கர்மா வந்து உங்களை விட்டு குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? ரைட். இப்போ அடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது புதன்ற கிரகம். இப்போ இதுவரை நம்ம வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய்.